அவ்வளவு நிறைய விளைச்சல்.
சரி.
நெல்மணிகள் எல்லாம் அப்படி கொட்டோ கொட்டும் கொட்டி குவிகின்றது.
அப்ப தண்ணீர் செழிப்பாக இருக்கின்றது.
சரி.
நீர்வளம் நிறைந்த நாடு.
அம்மா.
மரம் செடி கொடிகள் என்று அவ்வளவு அழகாக இருக்கின்றது.
சரி.
இந்த மன்னன் விக்ரமாதித்த மன்னன்.
அம்மா.
அழகாக வீரன்பட்டி மந்திரியோடு.
சரி.
அழகாக அரசாட்சி புரிகின்றார்.
சிறப்பாக அரசாட்சி செய்கின்றார்.
இப்படி அரசாட்சி புரிந்து வருகின்ற அழகாக பாருங்கள்.
ஆக.
இந்த நாட்டிற்கு எந்த ஒரு குறையும் அது இல்லாமல்.
சரி.
இப்படி அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
எப்படி வருகின்றார்கள்?
ஆறில் ஒரு கடமை வாங்கி,
கடமை வாங்கி,
கடமை வாங்கி,
கடமை வாங்கி,
அசையாத மணியும் கட்டி.
ஆறில் ஒரு கடமை வாங்கி,
கடமை வாங்கி,
அசையாத மணியும்
ஊரில் ஒன்று குறையாமல் குவலயத்தை ஆண்டு வரா. நீதி நெறி தவறாமல் குவலயத்தை ஆண்டு வரா. ஆண்டு வரும் வேளையிலே, வேளையிலே, அழகுடைய மன்னவனோ
ஆண்டு வரும்
வேளையிலே,
அழகுடைய
மந்திரியின் முகம் பார்த்து மன்னவனும் ஏது சொல்வார்? வேட்டையாட போக வேணும் வீரன்பட்டி மந்திரியே என்று சொல்ல மன்னவரோ,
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 ஏது சொல்வார் மந்திரியோ? மன்னவரோ. அழகுடனே பாருங்கள், இந்த விக்ரமாதித்த மன்னன்.
அம்மா.
சிறப்புடனே அரசாட்சி புரிகின்றார்.
சரி.
ஆறில் ஒரு கடமை வாங்கி,
அசையாத மணியும் கட்டி.
ஆறில் ஒரு கடமை வாங்கி என்றால் என்ன?
அப்ப ஆறில் ஒரு கடமை வாங்கி என்று சொன்னால் இன்றைக்கு நம்ம அரசாங்கத்துக்கு வரி கட்டுகின்றோம். ஆமா. அப்ப எங்க தண்ணீர் வரி, சாலை வரி, வீட்டு வரி, நூல் வரி அப்படின்னு சொல்லி எதற்கெடுத்தாலும் வரி கட்டுகின்றோம்.
ஆமா.
அப்ப ஒரு குண்டு ஊசி வாங்கினாலும் கூட வரி கட்டாமல் எந்த ஒரு பொருளையும் நாம் நுகர்வது கிடையாது.
சரி.
அப்ப அந்த காலங்களில் மன்னர் ஆட்சி காலங்களில் எப்படி வரி வசூல் செய்வார்கள் என்று சொன்னால், மக்கள் ஈட்டக்கூடிய அந்த வரவை பகுதியாக வைத்து, ஒரு பகுதி அரசுக்கு சொந்தமாக எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய 5 பகுதியை மக்களுக்கு கொடுப்பார்கள்.
எப்படி? ஆமா.
அதான் ஆறில் ஒரு கடமை வாங்கி என்று சொல்வார்கள்.
சரி. அப்ப அசையாத மணியும் கட்டி.
அப்ப அசையாத மணியை கட்டி என்று சொன்னால் இந்த மன்னர்கள் ஆட்சி நடக்கக்கூடிய காலங்களில் ஆராய்ச்சி மணி என்று ஒரு மணி கட்டி இருப்பார்கள்.
சரி.
அப்ப நாட்டுக்குள்ள யாராவது தப்போ தவறு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த மன்னனுடைய அவையிலே சென்று நாம் முறையீடு செய்யக்கூடிய தேவை கிடையாது.
ஆமா. சரி.
அந்த ஆராய்ச்சி மணி அடித்தால் போதும்.
ஆமா.
உடனே மன்னவன் என்ன செய்வார்?
சரி, சென்று அங்கு யார் என்ன தவறு செய்தார் என்று சொல்லி உடனே கேள்வி கேட்டு விசாரிச்சு அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார்.
சரி. தீர்த்து வைப்பார்கள். அதான் ஆராய்ச்சி மணி என்று சொல்வார்கள். அப்போ ஒரு மன்னவன் நீதி தவறாமல் ஆட்சி செய்தார்கள் என்று சொன்னால் அந்த ஆராய்ச்சி மணி அசையவே அசையாதான், அசையாத மணி என்று சொல்வார்கள்.
சரி. ஆமா.
அப்ப இதே மாதிரிதான் பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மன்னர்களும் இந்த அசையாத மணியை கட்டி ஆட்சி செய்கின்ற பொழுது ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னவனுக்கு உள்ளத்தில் ஒரு ஆசை வந்துச்சு.
சரி.
நாமளும் அசையாத மணி கட்டி ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசாரிட்டு சொல்லி அவர் மிகப்பெரிய மணியை செய்து ஆராய்ச்சி மணியை கொண்டு கட்டியாச்சு.
அம்மா. சரி. ஆமா.
கட்டி ஒரு ஆண்டுகள் கழிந்து விட்டது.
சரி.
ஆராய்ச்சி மணி அசையவில்லை.
ஆமா.
மன்னனுக்கு மகிழ்ச்சி என்று சொன்னால் அப்படி ஒரு மகிழ்ச்சி.
சரி.
பரவாயில்ல, நம்ம நாட்டுல யாரும் தப்பே செய்யவில்லை, தவறே செய்யவில்லை, ஆராய்ச்சி மணி அசையாம இருக்கிறது சொல்லி நம்ம நேர்மையோடு நீதியோடு ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லி மன்னவன் மகிழ்ச்சியாக இருந்தார்.
சரி.
ஒரு நாள் காலையில் அவை கூடியது பாருங்கள், அவையில் எல்லோரும் அமர்ந்திருந்தார்கள்.
சரி.
ஆராய்ச்சி மணி அடிக்கக்கூடிய அந்த ஓசை மன்னனுடைய காதிலே கேட்டது. மன்னனுடைய காதிலே கேட்டவுடனே காவலரை வரவழைத்து இந்த அசையாத ஆராய்ச்சி மணி அசைகின்றது யார் என்று பார்த்து என்று சொன்ன உடனே மன்னவன் நேரே போய் பார்த்தார்.
சரி.
அந்த மணியை யார் அடித்தார் என்று சொல்லி எதற்காக அடித்தீர்கள் என்று சொல்லி விசாரித்தார்.
சரி.
விசாரித்து விட்டு மன்னனுடைய அவைக்கு வந்தார்கள்.
சரி.
அரசர் கேட்டார், யாரப்பா மணி எதற்காக அடித்தார்கள், என்ன தப்பு நடந்து விட்டதுன்னு கேட்டார்கள்.
சரி.
அவன் பாருங்க, இந்த காவலர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
அரசை பாருங்க, தப்பு வேற எங்கேயும் நடக்கல, இங்கதான் நடந்திருக்கு.
என்ன?
என்னுடைய அவையிலே தப்பு நடந்திருக்கின்றதா, என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மன்னவன் கேட்கின்ற பொழுது இந்த காவலன் சொன்னார், அரசே என்ன தப்பு நடந்து போச்சுன்னு சொன்னா, நாம இந்த ஆராய்ச்சி மணியை செய்து கட்டி ஒரு ஆண்டுகள் கழிந்து விட்டது.
ஆமா.
ஆனா இந்த ஒரு ஆண்டுகள் கழிந்தும் கூட இந்த மணி செய்த ஆசாரிக்கு நம்ம கூலி என்ன போட வச்சிருக்கோம்.
ஆகா.
அவர் கேட்டு கேட்டு பார்த்தாரு, நீங்க கொடுக்குற மாதிரி இல்ல.
ஆமா.
கடைசியில நீ ஆராய்ச்சி மணி அடித்தால்தான் கூலி கிடைக்கும்னு சொல்லி மணி அடிச்சிட்டாரு.
சரி.
பாத்தீங்களா, அரசு மீது பிரச்சனை.
சிக்கல் வருதுன்னு வச்சியும். உடனே பாருங்கள், கூப்பிட்டு கூலியை கொடுத்து அனுப்பினார்கள்.
சரி.
அதான் அசையாத மணி என்று சொல்வார்கள். நீதியோடு ஆட்சி செய்தால் அந்த மணி அசையவே அசையாது.
ஆகா.
அப்ப பாருங்கள், நீதி நெறி தவறாமல் இமலயத்தை அரசாற்றி புரிந்து வருகின்றார் விக்ரமாதித்த மன்னன்.
அம்மா. அம்மா. சரி.
இந்த மன்னனும் நல்ல ஒரு குணமுடையவர்.
அதான்.
அதுபோன்று வீரன்பட்டி மந்திரியும் பாருங்கள், நல்ல ஒரு அறிவாற்றலுடைய மந்திரி.
அம்மா. அறிவாற்றல் உள்ள மந்திரி என்று அறிவும் அறிதலும் புரிதலும் உள்ள மந்திரி.
சரி.
அறிவு மட்டும் ஒரு மனிதனுக்கு இருந்தது என்று சொன்னால் அது மிகப்பெரிய கேடை உண்டு செய்யும்.
சரி.
அறிதலும் புரிதலும் இருந்தது என்று சொன்னால் அது நன்மையை கொடுக்கும்.
அது சரி.
அம்மா.
இந்த வீரன்பட்டி மந்திரியும் பாருங்கள், விக்ரமாதித்த மன்னனும் சிறப்பாக அரசாட்சி புரிந்து வரக்கூடிய சமயத்தில் ஒரு நாளை தினமதிலே இந்த மன்னன் மந்திரி முகம் பார்த்து சொல்கின்றார்.
சரி. அம்மா. என்ன சொல்கின்றார்கள்?
மந்திரி, வீரன்பட்டி மந்திரி, வேட்டைக்கு சென்று வெகுநாளாகிவிட்டது.
என்ன? அரசே, சரி.
ஆயக்களை 64 வேட்டையாடுவது ஒரு கலை அல்லவா?
அது மன்னருடைய மரபு அல்லவா?
அதை மறந்து போய்விடக் கூடாது.
சரி.
ஆகையினால் இன்று வேட்டையாட போக வேண்டும்.
சரி.
சீக்கிரம் நாய் வண்ணங்கள் பிடியுங்கள்.
அம்மா.
வேட்டை வீரர்களை தயார் செய்யுங்கள்.
மன்னனுடைய சொல்லுக்கு மறு சொல் உண்டு அரசே? இப்பொழுது வேண்டிய வீரர்களை நாம் தயார் செய்கின்ற வேண்டிய நாய்களை பிடிக்கின்றோம், புறப்படுவோம்.
சரி. நல்ல நாயா பிடிக்கணும்.
சரி.
அப்படி சீறி பிடிக்கணும் அந்த மிருகத்தை.
நம்மகிட்ட சரியான சிங்கம் போன சிங்கம் மாதிரி நல்ல சிறப்பான நாய்கள்லாம் இருக்கு.
என்ன?
இந்த பின்னால ஒரு நாய் இருக்கு பாருங்க, இந்த ராஜபாளையம்.
சரி.
ஆ.
எப்பா.
அந்த பாருங்க, காட்டுக்குள்ள நீங்க ஏதாவது மிருகத்தை கண்டு இந்த நாய் அப்படி நீங்க அப்படி உருவி விட்டுன்னு வைங்களேன்.
சரி.
அது ஓடி போய் என்ன செய்யும் தெரியுமா? அப்படி செடிக்குள்ள போய் பதுங்கிடும்.
ஆமா.
வா, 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 வான்னு செடிக்குள்ள போய்
பதுங்கிடும்.
எதை பார்த்தோன்னே?
சித்தெரும்ப பார்த்தோம்.
இதெல்லாம் ஒரு நாய் நீ
ஆமா.
சித்தெரும்ப கண்டா செடிக்குள்ள பதுங்கு நாய் எப்படி?
சித்தெரும்ப கண்டாதான் செடிக்குள்ள பதுங்கும்.
சரி.
சிங்கத்தை கண்டா சீறிப்பாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல.
ஏன்?
எந்திரிச்சு நடக்கவே முடியல. இப்படி சிறுத்தை கண்டு சீறி பாஞ்சிருவாங்க.
ஒரு சில பேருக்கு பாரு.
சரி.
பெரிய பாம்பை பார்த்தா கூட, நஞ்சுள்ள பாம்பை பார்த்தா கூட அடிச்சிருவாங்க அப்படி.
ஆமா.
ஆனா அதே சமயத்துல ஒரு சின்ன பல்லி மேல வந்துட்டு வச்சுக்க அலறி துடிச்சிருவாங்க.
ஆகா.
அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும்.
இருக்கதான் செய்யும்.
அதனால சித்தெரும்பு கண்டா செடிக்குள்ள பதுங்கிடும்.
சரி.
சிங்கத்தை கண்டா அப்படி சீறி பிடிக்கும்.
ஆமா ஐயா.
சந்தோஷம். அந்த நாய் பிடிச்ச வண்டியில ஏத்து.
இன்னும் ஒரு நாய் இருக்கு பாருங்க, இது மதுரை கோம்ப நாய்.
மதுரை கோப்ப நாயா?
கோம்ப நாயின்னு சொல்லி ஒரு இனம் இருந்திருக்குமா?
ஓ, கோம்ப நாய்.
கோம்ப நாய்.
ஐயா, கோம்பையா போ.
இது காட்டுக்குள்ள நாம போனோம்னு சொன்னா இது கட்டுமுறையுமா போகும், நல்லா ஓடும்.
சரி. ஆமா.
ஆனா எந்த மிருகத்தை கண்டாலும் பாரு, காண்டா மிருகத்தை கூட கண்டா கடிச்சு குதறிடும்.
குதறிடும்.
ஆனா கட்டெரும்பு கண்டுட்டா கவுந்து விழுந்து போடுது.
ஆகா.
காண்ட மிருகத்தை கண்டு அப்படி கடிச்சு குதறிடும்.
கடிச்சு குதறிடும்.
அப்படிதான் இருக்கு. அப்ப ஒன்னெல்லாம் கண்டுட்டா கடிச்சு குதறிடுவா போல இருக்கு.
குதறும்.
அடிக்கடி படி படி படின்னா இருக்க விடுறியா அந்த பிள்ளைய?
தொல்லை தாங்க முடியல.
நீ அவளை பார்த்து சொல்ல, அவ என்ன
சீக்கிரம் தனியா செட் ஆரம்பிச்சு போயிருவேன்.
என்ன செட்டு?
வில்லு செட்டு.
ரேடியோ செட்டு. ரேடியோ செட் அமைக்க போற.
அப்படி போனா மகிழ்ச்சி தானம்மா. அதெல்லாம் என்ன இருக்கு?
என்னைக்கு என்னைக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
சரி.
சரி, பார்க்கலாம்.
அப்ப அடுத்ததுல ஒரு நாய் இருக்கு.
என்ன நாய்?
ஓட்டத்துல கூடுனது பொட்ட நாய்.
அப்படி.
அப்ப சரி.
ஆனா குட்டி போட விடக்கூடாது.
அப்படியா?
குட்டி போட்டா ஓடாது.
ஓடாது. அதெல்லாம் ஓடும்.
அரசே.
என்ன?
அப்படி விதவிதமான நாய்கள் எல்லாம் நாங்கள் ஏற்பாடு செய்து விட்டோம்.
சரி, எப்படியோ நல்ல நாயை பிடிங்க.
சரி.
வேட்டையாட வேண்டும், புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
என்று சொல்ல பாருங்கள்.
ஆமாம்மா.
மந்திரி அழகாகவே வேட்டை வீரர்களை தயார் செய்தார்.
சரி.
வேண்டிய நாய் வண்ணங்கள் பிடித்தார்.
சரி.
நாய் வண்ணங்கள் தான் பிடித்து அழகாக பாருங்கள்.
அம்மா. ஆக.
வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார்கள்.
சரியா.
எப்படி வருகின்றார்கள்?
எப்படி வருகின்றார்கள்?
வேட்டையாட வேணும் என்று, வேட்டையாட வேணும் என்று,
வேட்டையாட வேணும் என்று.
கொடி வீரமுள்ள மன்னவனோ, வீரமுள்ள மன்னவனோ.
வேட்டையாட
வேட்டையாட வேணுமென்றே
வீரமுள்ளே மன்னவனோ,
வீரமுள்ளே நாய் வண்ணங்கள் தான் பிடித்தே, நாய் வண்ணங்கள் தான் பிடித்தே,
நாய் வந்தேங்கள் தான் பிடித்து
நலமுடனே அவர் வாரா, நலமுடனே அவர் வாரா.
நாய் வந்தேங்கள் தான் பிடித்து, நாய் வந்தேங்கள் தான் பிடித்து
நாய் வண்ணங்கள் தான் பிடித்தே,
நலமுடனே அவர் வராரோ, நலமுடனே அவர் வராரோ.
உச்சினி மாமலைதனிலே, உச்சினி மாமலைதனிலே,
உச்சினி மலைதனிலே,
உயர்ந்த உச்சி மலைதனிலே, உயர்ந்த உச்சி மலைதனிலே,
அண்ணா உச்சினி மலைதனிலே, உச்சினி மலைதனிலே,
உச்சினி மாமலைதனிலே.
உயர்ந்த உச்சி மலைதனிலே, உயர்ந்த உச்சி மலைதனிலே.
வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி விக்ரமாதித்த மன்னன் வீரன்பட்டி மந்திரி வேட்டை வீரர்களை அழைத்துக் கொண்டு நாய் வண்ணங்கள் பிடித்து வருகின்றார்கள் பாருங்கள்.
சரி. அம்மா ஆஹா,
இந்த உச்சி மாமலை அடிவாரத்தில் வந்தார்கள்.
தாயாகப்பட்ட உச்சினிமகாளியின் அம்மன் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மலையின் அடிவாரத்தில் வருகின்றார்கள்.
அங்கே வந்து நின்று பாருங்கள். மன்னன் சொன்னார், அப்பா வேட்டை வீரர்களை சுத்தி வலை கட்டுங்கள், வலை கட்டி மிருகத்தை கலையுங்கள்.
சரி சரி, ஆகட்டும் அரசி.
மிருகம் அப்படி களைஞ்சு வரும்போது அஸ்திரத்தை போட வேண்டும் என்று சொல்லி பாருங்கள்.
அம்மா சரி, ஆகா சரி,
ஆணையிட்டார் மன்னன். அங்கே இருக்கக்கூடிய வேட்டை வீரர்கள் வலை கட்டினார்கள், மிருகத்தை கலைத்தார்கள்.
சரிதான்.
மிருகம் கலைந்து ஓடி வருகின்றது.
அம்மா என்ன எங்க எங்க வருகின்றது?
அரசே, மிருகம் வருகின்றது. அதோ பாருங்கள், கரடி வருகின்றது.
கரண்டி வருகிறது. கரண்டி வருதா?
பாயச கரண்டி.
பாயாச கரண்டி இங்கே வருது.
ஏன் மன்னன் அதை பாரு, கரடி வருது அரசே, கரடி.
கரண்டி வருதா?
கண்ணும் தெரியல, கண்ணு தெரியாத மன்னன்.
இப்ப ஒரே கணையில கரண்டி கரண்டி தலையா அறுத்துறேன். கரண்டிங்க கரடி எங்க?
கரடி கரடி காரி துப்பிட்டு போகுது.
யார் துப்புது?
உங்களதான்.
எதுக்கு?
நல்ல எங்க
அஸ்திரத்தை இங்க இருக்கு.
அத அப்புறம் காரி தான் துப்போம். ஏன் கரடி வந்தா அஸ்திரத்தை போட்டு கரடி கொல்லணும்.
ஆமா, வில்லு நாடு இலக்கமா இருந்திருக்கு.
இலக்கமா இருக்கும். அப்ப என்ன செய்யணும்?
ஆமா, இழுத்து கட்டணும்.
சரி, நல்ல அரச அரசே, அதான் பாருங்க, சிங்கம் வருகின்றது.
அதான் அடுத்த என்ன பாரு. என்ன எங்க வருது?
எங்க வருதுன்னு கூட நான் தான் சொல்லணுமா?
அண்ணா இருக்கு.
சிங்கம் வருதுன்னா உடனே எட்டி பார்க்க வேண்டாமா?
அப்படி.
சிங்கம் சிரிச்சுட்டே நிக்குது.
நானும் அத்து போச்சு.
ஆமா.
என்ன அரசே?
யார் இங்கே காவலர்கள்?
என்ன?
ஏப்பா, அடுத்த சேம எடுத்துக்கொண்டாடா.
சேமியெல்லாம் கொண்டு வரல.
நீ சேமியா சாப்பிடுறதே இரு, சாப்பாடுன்னா போதும்.
மறந்து போச்சு.
இங்க 8 பாக்கெட் முறுக்கு இருக்கு.
ஆமா.
ஒரு குவளை நிறைய காப்பி இருக்கு.
காப்பி உங்களுக்கெல்லாம் கிடையாது.
பரவாயில்ல, நம்ம நீயே சரி.
காப்பி மட்டும் தான்.
அரசே, சேமவில் ரெடியா இருக்கு.
எங்க அண்ணன் குடிப்பாங்கம்மா, எவ்வளவு இருந்தாலும் குடிப்பாங்க.
சுகர்.
இங்க பாருங்க அரசே.
என்ன?
இனிமையாவது அந்த அம்ப சரியா போடுங்க.
சரி பாருடா, இப்ப விழும் பாரு. எந்த மிருகம் வந்தாலும் அடுத்தால ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா விழுதா இல்லையான்னு பாரு.
என்ன விழும்?
தலை விழும்.
விழும். பார்க்கத்தானே போறோம்.
அதான்.
அரசே.
என்ன?
அதான் பாருங்கள்.
என்ன?
சிறுத்தை வருகின்றது.
சிறுத்தை வருதா? பாரு, அறுந்து வந்துருப்பாரு தலை. சிறுத்தை செத்து.
செத்து போகல.
துடிச்சு கிடக்கா.
இங்க பாருங்க அரசே.
என்ன?
என்ன கொடுமை இது?
அம்மா.
அம்மா, ஒழுங்கா அஸ்திரத்தை போட விட்டுக்கிட்டு.
சரி.
ஒரு அஸ்திரம் எல்லாம் இங்கதான் விழுது, இல்லைன்னா அந்த பக்கம் போய் விழுது.
அதான் பாரு, என்றைக்குமே நம்ம எதையாவது பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும்னா தீட்டாத கத்தி என்ன செய்யும், மழுங்கி போகும்னு சொல்வார்கள்.
ஆமா.
அது வந்து எந்த ஒரு பயிற்சியை நாம் கற்று வைத்திருந்தாலும் அதை அப்பப்போ நம்ம செய்து கொண்டே இருக்கணும்.
சரி.
அப்பதான் சரியா இருக்கும்.
ஆமா.
அவன் என்றைக்காவது ஒரு நாள் காட்டுக்குள்ள வேட்டைக்கு வந்து வில்ல எடுத்து கணையை தொடுத்தா அது ஒழுங்கா போகுமா? போகாது.
போகாது.
சரி.
அதுவும் சரிதான் அரசே.
என்ன?
இனிமையாவது பாருங்க, சரியாகவே அம்பு தொடுத்து அங்கு அதிவிரையம் வரக்கூடிய மிருகத்தை கொன்று குவியுங்கள்.
சரி. பார்க்கலாம்.
என்று சொல்லி பாருங்கள்.
ஆமாம்மா.
அழகாக இந்த விக்ரமாதித்த மன்னன் எப்படி வேட்டையாடுகின்ற பாருங்கள்.
எப்படி மாடுகின்றார்கள்?
கண்ட கண்ட மிருகங்களை, மிருகங்களை அவர் காட்டில் வதை செய்யுகிறார், செய்யுகிறார். அந்த மிருகங்களை
காட்டில் வதை செய்யுகிறார், செய்யுகிறார்.
வனத்தில் உள்ள மிருகங்களை, மிருகங்களை
ஆமா, மிருகங்களை
அவர் வானம் வதை செய்யுகிறார், செய்யுகிறார்.
வனத்தில் உள்ள மிருகங்களை,
அந்த மிருகங்களை
வானம் வதை செய்யுகிறார், செய்யுகிறார்.
உச்சி நன்றாய் திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம்.
திரும்ப மாட்டோம்.
உள்மலையில் வேட்டையாடி, வேட்டையாடி.
உச்சி நன்றாய் திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம்.
அம்மா திரும்ப மாட்டோம்.
உள்மலையில் வேட்டையாடி, வேட்டையாடி.
மதிய நன்றாய் திரும்ப மட்டும் திரும்ப மட்டும்
ஓடி திரும்ப மட்டும்
அந்த மாமலையில் வேட்டையாடி வேட்டையாடி
ஐயா மதியனந்தாய் திரும்ப மட்டும் திரும்ப மட்டும்
திரும்ப மட்டும்.
மாமலையில் வேட்டையாடி வேட்டையாடி.
இந்த விக்ரமாதித்த மன்னன் சிறப்பாக வேட்டையாடுகின்றார்.
சரி.
கண்ட கண்ட மிருகங்களை காட்டில் வதை செய்தார்.
அம்மா வானால் வதை செய்கின்றார்கள்.
வனத்தில் உள்ள மிருகங்களை அது மட்டுமல்ல, உச்சி நந்தாய் திரும்ப மட்டும், மதிய நந்தாய் திரும்ப மட்டும் வேட்டையாடி களைப்புற்றார் மன்னன் விக்ரமாதித்தன்.
உள்மலையில் வேட்டையாடி, மாமலையில் வேட்டையாடி அம்மா
களைப்புற்று நாவெல்லாம் வறண்டது, தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. கொண்டு வந்த தண்ணீரும் தீர்ந்து விட்டது.
சரி.
மந்திரி, நாவெல்லாம் வறண்டு விட்டது.
ஆ ஆனா
சரி. தண்ணீர் கிடைக்கும் என்றால் உடனே எடுத்து வா
அரசே, உங்களுக்கு இல்லாத தண்ணீரா இந்த காட்டுக்குள்ள எந்த இடத்தில் தண்ணீர் இருக்கிறது பார்த்து அரை நொடியில் கொண்டு வருகின்றேன் உங்களுக்கு.
ஆமா.
என்று சொல்லி மந்திரி உடனே புறப்பட்டார். வெள்ளி பொந்தை கரமெடுத்து விரைவாக தண்ணீரை தேடி வருகின்றார்.
அம்மா
சரி.
அப்படி ஒவ்வொரு இடமாக தேடி பார்த்து வரக்கூடிய வழியில் தென்னந்தரவாழ் ஊரணியில் அழகா தண்ணீர் கிடைத்தது.
அம்மா. சரி. அம்மா.
எடுத்து வந்து மன்னன் கையில் கொடுத்தார்.
சரி.
அரசி, தண்ணீரை குடித்து தாகத்தை போக்கிக் கொள்ளுங்கள்
என்ன? சரி.
ஆமா.
என்று தண்ணீரை கொடுத்த போது பாருங்கள், தண்ணீரை வாங்கி சாப்பிட்டார் மன்னன்.
அம்மா. சரி.
தாகம் தீர்ந்தது.
அம்மா.
மந்திரி, சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பின் அரண்மனைக்கு போகலாம்
என்ன?
தாராளமாக அரசே, மன்னனுடைய சொல்லுக்கு மறு சொல் உண்டா? நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அப்படி நாங்கள் செய்கின்றோம்.
ஆமாய்யா.
என்று சொன்னபோது சரி என்றேன்.
சரி,
அழகாகவே ஒரு நிலையில் சென்று அமர்ந்தார்கள்.
சரிதான்.
அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் பாருங்கள், இந்த விக்ரமாதித்த மன்னனுக்கு மிகவும் களைப்பாக இருந்தது.
சரி.
மந்திரி, மிகவும் களைப்பாக இருக்கின்றது, ஓய்வெடுக்க வேண்டும்.
என் அரசே, அம்மா சரி,
உன் தொடை மீது தலை வைத்து படுத்து நித்திரை செய்ய வேண்டும்.
தாராளமாக நீங்கள் படுத்து தூங்குங்கள் அரசே. நீங்கள் விடித்த பிறகு மறுபடியும் நாம் அரண்மனை நோக்கி புறப்படலாம்.
ஆமா.
அப்படி ஆகட்டும் என்று சொல்லி விக்ரமாதித்த மன்னன் என்ன செய்கின்ற பாருங்கள்.
சரி என்னம்மா செய்தார்கள்?
மந்திரியின் மடி மீது மன்னவனும் தலை சாய்ந்தார். தலை சாய்ந்து நித்திரைகள் அங்கே தானாகும் வேளையிலே.
இந்த மந்திரியின் மடிதனிலே என் மன்னவனும் தலை சாய்ந்தான். என் தலை சாய்ந்து நிற்கிறையில் என் தான் உறங்கும் வேளையிலே.
செம்பொன் நல்ல நிறத்தழகி தேவி உச்சிரி மாகாளி பட்டோடுத்து முட்டாங்கிட்டே அந்த பகவனார் ஒளி வடிவோ.
ஓடி செம்பை நல்ல வீரத்தலையே என் தேவி உச்சி மாகாளி பட்டோடு அந்த பகவனார் ஒளி
நெற்றி பிறை உச்சி பிறை நேர்விழிக்கு திருவும் பிறை மன்னவன் கனவதிலே அம்மை மாகாளி தோன்றுவாளா.
நெற்றி பிறை உச்சி பிறை
அழகாக இந்த மந்திரி மடி மீது தலை வைத்து படுத்தார் விக்ரமாதித்தன்.
சரி.
விக்ரமாதித்த மன்னன் அப்படி நித்திரை செய்து கொண்டு இருக்கக்கூடிய சமயம், அங்கு யார் வருகின்றார்கள்?
அம்மா. யார் வருகின்றார்கள்?
கைலாசம் பிறந்தவள்.
அம்மா.
ஈசன் உச்சியிலே பிறந்தவள் தேவி உச்சினி மாகாளி அம்மை.
அந்த உச்சினி மாமலையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அம்மா, அம்மன் அந்த மன்னனுடைய கனவிலே சொல்வதற்காக வருகின்றார்கள்.
பட்டுடுத்து முட்டாங்கிட்டு.
சரி.
அழகாக பாருங்கள்.
அம்மா.
சூரியன் உதித்து வரும்போது எப்படி இருக்குமோ அதுபோல் உச்சி மாகாளியம்மை விக்ரமாதித்த மன்னனுக்கு ஆட்சி கொடுத்தார்கள்.
ஆக பளிச்சென்று காட்சி கொடுக்கின்றார்கள்.
மகனே விக்ரமாதித்தா.
அம்மா.
நான் கைலாசம் பிறந்தவள்.
சரி.
கறைக்கண்ட உச்சியிலே பிறந்தவள் நான் உச்சினி மாகாளியப்பா.
அம்மா.
இதே உச்சி மாமலையிலே அமர்ந்திருக்கின்ற வேதாள பூதத்தோடு.
சரி, உங்களை போன்ற ஒரு தெய்வத்தை இது நாள் வரைக்கும்